பிரதமர் பதவியேற்பு விழாவில் பங்கு பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் வாங்க வைரமுருகா. இந்திய நாட்டின் பிரதமராக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் பதவியேற்றுக்கிட்டாங்க. இந்த பதவியேற்பு விழா என்பது மிகவும் பிரம்மாண்டமாக நாடாளுமன்ற வளாகத்தில் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் நடைபெற்றுச்சு. இந்த பதவியேற்பு விழாவில் பிரதமரோடு சேர்த்து எழுபத்தி இரண்டு அமைச்சர்களும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, கேபினட் அமைச்சர்கள் மற்றும் இணையமைச்சர்கள் உள்பட. இந்த கூட்டத்தில் பங்கு பெறுவதற்காக என்டிஏ கூட்டணி தலைவர் தலைவர்களுக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. அதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பங்கு பெற்று பிரதமருக்கும் மற்றும் ஏனைய அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய என்டிஏ அரசு நிச்சயமாக நாட்டின் வளர்ச்சிக்கும் மற்றும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கும் உதவி புரிவார்கள், பங்காற்றுவார்கள், செயலாற்றுவார்கள் என்று நம்பிக்கை நமக்கும் இருக்கு. நன்றி.